வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் டு பெங்களூர் போகிற அந்த பைபாஸ் ரோட்டில் ஓமலூர் ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் கரெக்டாக 1 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா தாராபுரம் பஸ் ஸ்டாப்பு கிட்ட டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலத்துலேருந்து பெங்களூர் போகிற அந்த பைபாஸ் ரோட்டில் உங்களுக்கு காமலாபுரம் ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் தாராபுரம் பஸ் ஸ்டாப்பு கிட்டயே இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. பஸ் ரூட்டுங்க உங்களுக்கு காமலாபுரம் பிரிவு ரோட்லேருந்து தாராபுரம் பஸ் ஸ்டாப்பு, அதுக்கடுத்தது செம்மாண்டப்பட்டி பஸ் ஸ்டாப்பு, அதுக்கடுத்தது சின்ன திருப்பதி பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் வசதி இருக்கக்கூடிய இடம். குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தாங்க பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 1300 ரூவா, 1400 ரூவாங்க. உடனடியாக கிரயம் செய்கிறவங்களுக்கு பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துறாங்க. 27 அடி தார் ரோடு, 30 அடிக்கு அகலமான தார் ரோடு, 33 அடிக்கு அகலமான தார் ரோடு கொடுத்துருக்குறாங்க. மின்சார வசதி இருக்குது, காம்பவுண்டு வசதி இருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றிங்க.